சனிப்பெயர்ச்சி பலன்கள் கன்னிராசி. புத்திசாலித்தனமான அணுகுமுறையில் செயல்பட்டு புகழ் பெறும் கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு கண்டச்சனியாய் பயிற்சியாகும் சனி பகவான் என்ன விதமான பலன்களை அளிக்க இருக்கிறார் என்று பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்திற்கு பிறகு உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் படிப்படியாய் தீர்வு கிடைக்கும். இதுவரை திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண ஏற்பாடுகள் துவங்கும். உங்களது வாழ்க்கை துணைக்கு வெளிநாட்டில் அல்லது வெளியூரில் வேலை கிடைக்கும். அம்மாதிரியான சூழ்நிலையில் நல்ல முடிவெடுத்து வேலைக்காக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்வது சிறப்பு. மாணவர்கள் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு சுறுசுறுப்புடன் கவனமாக படிப்பது நல்லது. கவனமுடன் செயல்பட்டால் கூட்டுத் தொழிலில் லாபம் உண்டு. ஏழாம் இடத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகும் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்கள் சில விஷயங்களில் எச்சரிக்கையுடனும் நிதானத்துடனும் செயல்படுவது நல்லது. குறிப்பாக கணவன் மனைவி இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் வெளியாட்களின் தலையீட்டை தவிர்ப்பது நலம் பயக்கும். நீங்களே உங்களுக்குள் பேசி தீர்த்து சரி செய்து கொள்வது நல்லது. சிலருக்கு தாயாரின் உடல்நிலை சம்பந்தமான செலவுகள் ஏற்படலாம். வண்டி வாகனங்களில் பழுது ஏற்பட்டால் அதை உடனே சரி செய்யவும். வீட்டில் பராமரிப்பு பணிகள் மேற்கொண்டு அதற்கான செலவுகளை செய்வீர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் வரும் என்பதால் நீங்கள் முழு உடல் பரிசோதனை, அதாவது மாஸ்டர் ஹெல்த் செக்கப் செய்வது கொள்வது நலம். புதிய சொத்து வாங்குவதாக இருந்தாலும் புதிய கூட்டு தொழில் துவங்குவதாக இருந்தாலும் அதற்கான முறையான டாக்குமெண்ட் அவசியம். நிதானமாக கவனமுடன் செயல்படுவது நல்லது. ஒரு சிலருக்கு கல்வியில் தடை மற்றும் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு பதவி உயர்வில் தடை போன்ற சம்பவங்கள் நிகழலாம். மனக்கவலை தீர நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபடவும். மலைபோல் வரும் பிரச்சனைகள் உங்களுக்கு பனி போல் நீங்கிவிடும்.